அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். அம்மா பஅத். இரண்டு சின்ன துஆக்கள் இறந்தவர்களுக்காக வேண்டி நாம் மனப்பாடம் பண்ணுறோம். ஒன்று, அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். துஆவுடைய அர்த்தம், அல்லாஹ்வே இவர்களுக்கு பாவத்தை மன்னிச்சிரு, இவர்களுக்கு ரஹ்மத்தும் செய்வாயாக, உன்னுடைய ரஹ்மத்தை, அருளை, கருணையை இவர்கள் மீது இறக்கி வைப்பாயாக, அருள் புரிவாயாக என்பதாக அர்த்தம். இது வாழ்நாள் முழுவதுமே எப்பவுமே கேட்க வேண்டியது. சொன்ன வாசகம் பொதுவான வாசகம், பன்மையானது. அதாவது ஒரு ஆளோ பல பேரோ, இப்போ இறந்திருந்தாலும் முன்னாடி இறந்திருந்தாலும், குடும்பமோ குடும்பம் இல்லாத யாரா இருந்தாலும் அவர்களுக்காண்டி கேட்க வேண்டிய ஒரு துவா தான் மேலே சொன்ன வாசகம். நம்ம இது ரெண்டு வாசகம் சின்னதுங்கிறதுனால மனப்பாடம் செய்து அஞ்சு வக்து தொழுகையிலே கூட இதை கேட்க முடியும் நம்ம சஜிதாவில். அடுத்தது, கபர் அடக்கம் செய்தால் அந்த கபர் அடக்கம் செய்த நேரத்தில் மட்டும் கேட்க வேண்டியது அல்லாஹும்ம ஸப்பித்துஹு பில் கௌலி ஸாபித். அல்லாஹ்வே கபரில் கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில் உறுதியான சொல்லை கொண்டு, அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற சொல்லில் உறுதியாக நின்று கொண்டு சரியான பதில் சொல்றதுக்கு நீ துணை செய்வாயாக என்பதாக இந்த வாசகம். அபூதாவூதில் ஒரு பாடம் உண்டு. கபர் அடக்கம் செய்தால் கபருக்கு அருகாமையில் நின்று கொண்டு அதற்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்குதல் என்பதாக ஒரு பாடம். அதில் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர் அடக்கம் செய்து முடித்தால் அந்த இடத்தில் நின்று கொண்டு சொல்லுவார்கள், இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்களுடைய சகோதரருக்கான நீங்க எல்லாரும் இஸ்திக்ஃபார் செய்யுங்க, பாவ மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. எனவே மேல சொன்ன அந்த வாசகம் சின்ன வாசகம் தான், மனப்பாடம் பண்றதுக்கு ஈஸி, வாழ்நாள் ஃபுல்லா ஓதலாம். கபர் அடக்கம் செய்த நேரத்தில் மட்டும் கிடையாது. நபி சொன்னது நீங்க எல்லாரும் பாவ மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு வாசகத்து கூட மனப்பாடம் செய்யாம கூலிக்கு ஆளை கூப்பிட்டு வந்து நம்ம ஓத சொல்றோம் அப்படின்னா அந்த இறந்தவருக்கும் நமக்கு என்ன தொடர்புக்குன்னு நம்மளால நம்பவே முடியல. அதனால சின்ன வாசகம் தான், கண்டிப்பா மனப்பாடம் செய்து நாம மனதார இதனை ஓத வேண்டும். யாரையோ கூப்பிட்டு கொண்டு வந்து நம்ம ஓத சொல்றதுங்கிறது பெரிய தப்பு, இறந்தவர்களுக்கான நம்ம செய்யக்கூடிய பெரிய துரோகம். அடுத்தது அதே ஹதீஸ்ல வரும், வஸலு லஹு பித்தஸ்பீதி, உறுதியான சொல்லை கொண்டு கபரில் கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில் உறுதியான சொல்லை கொண்டு உறுதிப்படுத்துவதற்கான நீங்க துவா செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதுதான் மேல சொன்ன ரெண்டாவது வாசகம். எனவே இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம மனப்பாடம் பண்ணுவோம். அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். அடுத்தது அல்லாஹும்ம ஸப்பித்ஹு பில் கௌலிஸ் ஸாபித்.